அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வயல் இதுதான். இன்றைக்கு 13 நாள் விதைச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு பயிர் இருக்குன்னு சொல்லி. சப்போர்ட் பண்ணுங்க உறவுகள். பாருங்கள் வீடியோவை தொடர்ந்தும் அறுவடை செய்ய மட்டும் நான் வீடியோ போடுவேன். உறவுகள் பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் சரியா? இங்கே பாருங்களேன், சரியான வெயில், சரியான வெயில் ராப்பா. இன்றைக்கு அடிக்குது கடும் வெயில். பாருங்களேன், விவசாயம் என்றாலே கஷ்டம் உறவுகள். என்ன செய்கிற? இது மட்டும் இல்லை, நான் பயிர் தோட்டம் செய்கிறேன். இந்த நாட்டு மரக்கறி தான். அதையும் நான் வீடியோவில் போடுறேன் பாருங்கள். விவசாயம் சம்மந்தமான வீடியோ தான் கூடுதலாக போடுவேன் நான் இதில். பாருங்கள், உறவுகளுக்கு எப்படி பரிசீலனை செய்கிற, இதுகளுக்கு எப்படி எந்த அளவில் எந்தெந்த நேரத்தில் பரிசீலனை செய்கிறோம் போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு பிரியோசனமாக இருக்குமென்னு நான் நம்புகிறேன். பாருங்கள், இந்த வெள்ளாமையில் எப்படி வளர்க்குறோம், கஷ்டப்பட்டு எப்படியெல்லாம் பயனடைகிறோம் என்று பாருங்களேன். கஷ்டம்தான், கஷ்டப்பட்டால் தான் பலனடைய முடியும் உறவுகள். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் 13 நாள் பயிர். பாருங்கள், சரியான வெயில் அடிக்குது. கஷ்டப்பட்டால் தான் பலனடைய முடியும் சொல்லுவாங்க. என்ன ரோடோட ஏற்றுறானுகள், நல்லா விளைச்சலாம் சொல்லி. விளையிற முக்கியம் இல்லை, அதுக்குரிய பரிசீலனைகள் செஞ்சு அதை நல்லா பிள்ளை போல் பராமரித்தா தான் அந்த பயன் அடைய முடியும் உறவுகள். பாருங்களேன், இப்போ புதுசாக தான் நான் சேனல் திறந்துருக்கிறேன். நமக்கு அவ்வளோவா தெரியாது பெருசாக யூடியூப்களில். பிள்ளைகள் இருந்தால் மன்னித்து கொள்ளுங்க. நீங்கள் தான் என்ன எனக்கு ஆதரவில் தாங்க, தந்தால் தான் அடுத்த அடுத்த கட்டமாக நான் வீடியோ போடலாம். நான் அறுவடை செய்யும் மட்டும் வீடியோ போடுவேன் பாருங்கள். பயிர் தோட்டத்தை நான் வீடியோ போடுறேன் அடுத்த கட்டமாக பாருங்கள் உறவுகள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சொல்கிற, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.